திருச்சிற்றம்பலம். அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுதக்கடலே போற்றி, மாணிக்க வாசகர் மலரடிகள் போற்றி போற்றி. திருவெம்பாவைச் சிந்தனை. இன்றைய தினம் நாம் பத்தாவது பாடலை சிந்திக்கிறோம். பாதாளம் ஏழினும் கீழ் என்று தொடங்குகின்ற பாடல். எம்பெருமானுடைய அடியையும் முடியையும் பிரம்மனும் திருமாலும் தேடி தேடி நின்ற அந்த புராண செய்தியை எல்லாம் நாம் அறிவோம். உண்மையிலேயே இது நம்முடைய இந்த ஐந்து புலன்களுக்கு எட்டக்கூடியதா? அவ்வாறு இறைவனுடைய தன்மை என்பது இந்த ஐந்து பொறிகளால் அறியக்கூடியது அல்ல என்பதை அருமையாக உணர்த்துவதுதான் அந்த புராணம். அவனுடைய திருவடி அப்படிங்கிறது எங்க இருக்குன்னு யாரால சொல்ல முடியும்? பாதாள ஏழினும் கீழ் அது வாட்டு இன்னும் போய்கிட்டே இருக்குது. வார்த்தைக்குள்ள அடங்காதது அது. சொல்லுக்கட சொற்கழிவு பாத மலர். அப்படி வாயால சொல்லுவதற்கு கூட முடியாத அந்த சொல்லுக்குள்ள அடங்காத தன்மை உடையது எம்பெருமானுடைய திருவடியினுடைய தன்மை. அதைத்தான் முதலிலே வைத்து சொல்லுகின்றார். பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர். அதே போல எம்பெருமானுடைய முடியை பற்றி சொல்லுகிற பொழுது அதே மாதிரியாதான் அவனுடைய முடி, அதை ஏதாவது அளந்து பார்க்க முடியுமா? நிச்சயமாக முடியாது. அவனுடைய போதார் புனை முடி, நல்ல கொன்றை மாலையை அணிந்திருக்கின்ற அந்த முடி எல்லா பொருள் முடிவே, அனைத்து பொருள்களும் அதனுள் அடங்கி நிற்கின்ற வகையிலே அவற்றையெல்லாம் கடந்து இருப்பது அது. ஆக அப்படிப்பட்ட தன்மை உடையவன் என்றாலும் நமக்கு அருளும் பொருட்டு அவன் பேதையை ஒரு பால் கொண்டு இங்கே திருமேனி தாங்கி நின்று அருள் செய்கின்றார். ஆக அம்பாளை ஒரு பாகத்திலே கொண்டவன் என்பதைத்தான் பேதை ஒரு பால். ஆக அவன் அர்த்தநாரீஸ்வரராக உமை ஒரு பாகனாக திருமேனி தாங்கி வந்து நின்றிருக்கிறான் என்றால் அவனுடைய திருமேனி என்பது ஒரு திருமேனியா? பல வகையான திருமேனிகளை நமக்கு அவன் எடுத்து நிற்கின்றான் என்பது ஒரு புறம். எந்த திருமேனியும் அவனுடைய உண்மை திருமேனி அல்ல, அது மற்றொரு புறம். திருமேனி ஒன்று அல்லன். ஆக ஒன்று அல்லன் அப்படிங்கிறதுல நம்ம அந்த நுட்பத்தை புரிஞ்சுக்கணும். அவன் நம்மள மாதிரியாக திருமேனி கொண்டவன் அல்லான் அல்லன். அவனுடைய திருமேனி என்பது அருள், அருளே வடிவானது. ஆக பேதையை ஒரு பாகமாக கொண்டு உமை ஒரு பாகனாக நமக்கு வந்து அருள் செய்கின்றான். அருளுவதற்காக அப்படி இருக்கிறான்ங்கிறதுக்காக அவன் அந்த மாதிரியான திருமை ஒரு திருமேனி உடையவன் அப்படின்னு இல்லை.
எந்த திருமேனியும் இல்லாதவன் அப்படிங்கிற பொருளையும் அங்கே கொள்ளலாம். பல வகையான திருமேனிகளை கொண்டவன் அப்படிங்கிறதையும் கொள்ளலாம். வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் ஓத உலவா தன்மை உடையவன். விண்ணோர்களும் மண்ணோர்களும் நிறைய புகழ்ந்து பேசித்தான் இருக்கிறார்கள். வேத முதலாக எல்லாமே வேதத்திற்கெல்லாம் முதன்மையாக இருக்கின்ற அவனை விண்ணோரும் மண்ணோரும் பலவாறு துதித்து புகழ்ந்து நின்றாலும் அவன் வந்து இப்படியன் இந்த மாதிரி இருக்கிறவன் என்றெல்லாம் எடுத்து சொல்லக்கூடிய வகையிலே இருப்பவன் அல்லன். அதைத்தான் ஓத உலவா தன்மை உடையவன். ஒரு தோழன், ஆனாலும் அவன் அடியார்களுக்கு ஒரு ஒப்பற்ற தோழமையுடையவனாக இருக்கின்றான். என்ன வேண்டுமானாலும் ஒரு தோழனிடத்து நாம் எப்படி உரிமையோடு பகிர்ந்து கொள்வோமோ அதுபோல எம்பெருமானிடத்து நாம் எந்த ஒன்றையும் கேட்டு பெறலாம். அவனும் அவ்வளவு ஒரு உரிமையோடு தருவதற்கு காத்திருக்கின்றான். தொண்டர்களினுடைய உள்ளத்திலே இருப்பவன், தொண்டர் உள்ளன். அப்படிப்பட்ட அவனுடைய தன்மையை பற்றி நாங்கள் இவ்வாறெல்லாம் அறிந்திருக்கின்றோம். இதெல்லாம் சொல்றது யாரு? இப்பொழுது வழிபாட்டிற்கு வந்து நின்ற பெண்கள், அவங்கதான் இதெல்லாம் சொல்லுகிறார்கள். சிவபெருமானை புகழ்ந்து பாடிய ஆஹ் பாடி அந்த ஒன்பதாவது பாடலிலே வேண்டுகோளெல்லாம் வைத்த பின்பு நீர்நிலையை பார்த்து செல்லுகிறார்கள். அங்க தமக்கு முன்னாடி அங்கு வந்திருக்கின்ற அந்த கோயில் பணிப்பெண்களை பார்த்து இதையெல்லாம் சொல்லுகிறார்கள். அவர்களோடு கூடி நின்று அவனுடைய புகழை எல்லாம் கேட்டு அறிகிறார்கள். அப்படி கேட்டு அறிவதற்கு முதல்ல கொஞ்சம் தம்மை பற்றி சொல்லிக்கிறாங்க. என்ன மாதிரி சொல்றாங்க? எங்களுக்கு எம்பெருமானை பத்தி கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். அவன் பா அவனுடைய திருவடி என்பது பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவாக இருப்பது, அவனுடைய திருமுடி என்பதோ எல்லா பொருள்களுக்கும் முடிவாக இருப்பது. அவன் அம்மையை ஒரு பாகம் கொண்டிருந்தான் என்றாலும் அவன் ஒரு திருமேனி உடையவன் அல்லன். அவன் வேதத்திற்கெல்லாம் முதன்மையானவன். விண்ணோரும் மண்ணோரும் அங்கே துதித்து நின்றாலும் அவனை இப்படியன் இவ்வாறு இந்நிறத்தன் இத்தன்மையன் என்றெல்லாம் ஓதி அவனை எடுத்து சொல்லிவிட முடியாது. ஆனாலும் அவன் ஒரு ஒப்பற்ற தோழனாக இருப்பவன் தான், தொண்டர்களுடைய உள்ளத்திலே இருப்பவன் தான். இப்படியெல்லாம் நாங்கள் கேள்விப்பட்டிருக்கின்றோம், கொஞ்சம் அறிந்திருக்கின்றோம். ஆனாலும் கோவில்ல உள்ள பிணா பிள்ளைகளே, எம்பெருமானுக்கு மிக அணுக்கமாக இருக்கின்றவர்களே, உங்களுக்குத்தானே அவனை பத்தி நன்றாக தெரியும். அவனுடைய ஊர் எது? அவனுடைய பேர் எது? அவனுக்குன்னு யார் உற்றார்?
அவனுக்கு யார் அயலார் இருக்கிறார்கள்? அவனை பற்றி எப்படி பாடுவது? இதெல்லாம் உங்களுக்கு தானே ரொம்ப நல்லா தெரியும், எங்களுக்கு நீங்க அதை சொல்லணும் என்பது போல் அங்கே அவர்கள் ஒரு கேள்வியை வைக்கிறார்கள். ஏதவனூர் ஏதவன் பேர், ஆர் உற்றார் ஆர் அயலார், ஏதவனை பாடும் பரிசு. இப்படி அவர்கள் கேள்வியை வைப்பதாக ஒரு புறம் இருந்தாலும் அவர்களுடைய அவர்களுக்கு கிடைத்த பதிலும் பாருங்கள். எது அவன் ஊரு, எது அவன் பேரு, அவனுக்கு யார் உற்றார், அவனுக்கு யார் அயலார், எது அவனை பாடும் பரிசுன்னு நினைக்கிறீர்கள் நீங்கள் என்பதாக அந்த பதிலும் அப்படியே வருகிறது. அவனுக்கு ஒரு ஊரை சொல்ல முடியுமா? அவனுக்கு ஒரு பேர் சொல்ல முடியுமா? அவனுக்கு உற்றார் யாருன்னு யார் யாருன்னு சொல்ல முடியுமா? அவனுக்கு அயலார் தான் யாராவது இருக்கிறார்களா? அவனை பாடக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இப்படிப்பட்டது அப்படிப்பட்டதுன்னா எத்தனையோ வகை. ஆக அன்போடு அங்கே அணுகி நிற்கின்ற அந்த ஒன்றுதான் அங்கே வழியாக இருக்கிறதே தவிர இந்த கேள்விகளுக்கெல்லாம் விடையை அறிந்து கொண்டுதான் எம்பெருமானை அணுக முடியும் என்பதல்ல. நீ அன்பு அப்படிங்கிறத ஒன்ன வைத்துக் கொண்டால் அதுவே அத்தனைக்கும். எது அவன் ஊர்? அன்புதான் அவன் ஊர். எது அவன் பேர்? அன்புதான் அவன் பேர். யார் உற்றார்? அன்புதான் அவன் உற்றார். யார் அயலார்? அன்பில்லாதவர் அவர் அயலார். எது அவனை பாடும் பரிசு? அன்பே அவனை பாடும் பரிசு. இப்படியாக அந்த அன்பை முன்வைத்து அவர்கள் கூறிய அந்த கருத்தினை உண்மையிலேயே நாம் அவ்வளவு அருமையோடு உணர்ந்து கொள்கின்ற வகையிலே இந்த பாடலானது அமைந்திருக்கிறது. இந்த பிணா பிள்ளைகள் பற்றிய கருத்தினை நமக்கு நூல்கள் எல்லாம் விரிவாக காட்டியிருக்கின்றன. அருணை வடிவேல் ஐயா மிகச்சிறப்பாகவே அதனை கூறியிருக்கின்றார். அவர்கள் கோவிலிலேயே இருப்பவர்கள், கன்னிமை உடையவர்கள், தாமே விரும்பி அந்த நிலையை மன அந்த அத்தகைய ஒரு கோலத்தை ஏற்றுக்கொண்டவர்கள். அவர்கள் மனநிலை அறிந்து கொண்டு பெற்றோரும் அவர்களுக்கு இந்த ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுத்து இருப்பார்கள். அவர்கள் கோவிலேயே இருந்து அங்க கிடைக்கிற உணவு, அங்க கிடைக்கிற உடை, இதிலேயே அவர்கள் வாழ்பவர்கள். எம்பெருமானுடைய ஆணை வழி அதுக்கப்புறம் யாரையாவது திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்பது வந்தாலும் ஒருவேளை அதையும் அவர்கள் ஏற்றுக்கொள்பவர்கள். அவ்வாறு இருந்த சங்கிலி நாச்சியாரை பற்றி சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வரலாற்றிலே நாம் அறிவோம். அப்படிப்பட்ட சங்கிலி நாச்சியார் பிணாப்பிள்ளை, கோயில் பிணாப்பிள்ளையாக இருந்தவர் என்ற வகையிலே இந்த கருத்தினை நாம் உணர்ந்து கொள்ளலாம். இந்த அளவிலே இன்றைய தினம் இந்த சிந்தனையை நிறைவு செய்து கொள்வோம். திருச்சிற்றம்பலம்.